ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. இது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு 40 feet main road, 30 feet ஒரு மெயின் ரோடில் வேணும்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து ஒரு 40 ஃபீட் மெயின் ரோடில் பாருங்க, ஃபுல்லாக வீடுங்க தான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமர்ஷியலு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை, உங்களுக்கு வந்து first floor double, second floor double அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டியூப்ளெக்ஸு, கீழே ஒரு கடை ஒரு டியூப்ளெக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம ரிவ்யூ பண்ண வந்த வீடு இதுதாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒரு வீடு இருக்குங்க. இது 1776 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. இதுக்கு பக்கத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கூட இந்த வீடு இருக்குங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 30 lakhs. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1700 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வந்து கீழே ஒரு கடை ஒரு வீடு இருக்குங்க. இதோட வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா இது 40 ஃபீட் ரோடுங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காசா கிராண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க இதுக்கு ஆப்போசிட்ல. அதுக்கேற்ற மாதிரி நல்ல நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன்ல இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா கடை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஸ்பேஸு. இது ஒரு 5000 ரூபாலேருந்து ஒரு 8000 ரூபா வரைக்கும் இங்கே வந்து ரெண்ட்டுக்கு வருங்க. ஒரு 9க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த கடை நல்ல ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது. கடைக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங்கும் இருக்குது. இது வெளியிலயும் ஒரு கார் பார்க்கிங் விடலாங்க. அந்த அளவுக்கு கார் பார்க்கிங்கும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்கோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 35 லேக்ஸுங்க. நல்ல ஒரு ரெண்டு கார் விடலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 20ன்ற சைஸில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. கடைக்கு தனி கரண்ட்டும் வீட்டுக்கு தனி கரண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டியூப்ளெக்ஸ் 3 பெட்ரூம் வீடு. பாருங்க, செட் பேக் ஒரு 3 ஃபீட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு சவுத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க, அதனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து கிளம்ஸியாக இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் நல்ல ஒரு 100 இன்ச் டிவி யூனிட்லாம் அந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்குது பாருங்க. இதில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு ஷோ பீஸ் மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த ஹால் சைஸ் இருக்குங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த ஒரு டைனிங் ஏரியாவாக வச்சுக்கலாம். இந்த டைனிங் ஏரியாவை தாண்டி அந்த சைடில் கிச்சன் வருங்க. கிச்சன் பக்கத்தில் இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் நல்லா பெருசாக இருக்குது. காமனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடு வந்தால் அட்டாச்சாகவும் இந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 16ன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி சூப்பராக இருக்குங்க. இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் கிளாரிட்டியாகவும் இருக்குது பாருங்க.
இந்த சைடில் வந்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 16ன்ற மாதிரி நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பும் பார்க்கறதுனால சூப்பராக இருக்குங்க. ஸோ கவுண்டர் டாப்பை தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து செட் பேக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு ஒரு 20ன்ற சைஸில் செட் பேக்கும் நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணி கொடுப்பாங்க. சைடில் உங்களுக்கு வந்து லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலேயும் ஒரு சின்ன ஹால் மாதிரி உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்குங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு டிவி யூனிட்டும் இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஹாலில் இந்த வீட்டை பொறுத்த ரெண்டு ஹால் இருக்க மாதிரி இருக்குங்க. இதுலேயும் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து 6க்கு 9ன்ற சைஸில் டாய்லெட், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. இது வந்து ஹால் மாதிரி இருக்குங்க. ஒரு மினி பார்ட்டி ஹால் மாதிரி இந்த பெட்ரூம் சைஸ் இருக்கு. எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஒரு 16க்கு ஒரு 17ன்ற சைஸ்ல நல்ல மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கு, நல்ல லென்த்தியான கபோர்டு ஒர்க்கு. கபோர்டு ஒர்க்கும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அது அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6க்கு ஒரு 8ன்ற சைஸில் டாய்லெட்டு, ரெஸ்ட் ரூமு, சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். வித்து வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் பால்கனி ஏரியா. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.